சுனாமி பேரழிவின் 19ஆம் ஆண்டு நினைவு தினம் தமிழகம் முழுவதும் இன்று அனுசரிக்கப்படுகிறது. கடந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இந்தோனேஷியாவில் கடலுக்கடியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக சுனாமி பேரலைகள் உருவாகி இந்தியா, இலங்கை, இந்தோனேஷியாவில் கடலோர பகுதிகளை தாக்கியதில் 2 லட்சத்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். சென்னை, கடலூர், நாகை, கன்னியாகுமரி உட்பட தமிழகத்தில் கடற்கரையோர கிராமங்களில் ஏராளமானோர் உயிரிழந்தனர். இந்நிலையில் சுனாமி பேரழிவின் 19ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நாகை மாவட்டத்தில் மீனவர்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். உயிரிழந்தவர்களின் படங்களுக்கு மலர் தூவி படையலிடப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அக்கரைப்பேட்டையில் தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் படையலிட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். கீச்சாங்குப்பம், வேளாங்கண்ணி ஆரியநாட்டு தெரு, செருதூர், நாகூர், நம்பியார் நகர் உள்ளிட்ட பகுதிகளிலும் ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தினர். கடலூரில் 19ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு மீனவ மக்கள் ஊர்வலமாக சென்று கடலில் அஞ்சலி செலுத்தினர். 2004ஆம் ஆண்டு உருவான சுனாமி பேரலை கடலோர பகுதிகளை வாரி சுருட்டி கோர தாண்டவமாடியது. இதில் பல்லாயிரக்கணக்கானோர் உயிர்களையும் உடைமைகளையும் இழந்து தவித்தனர். இதன் நினைவு நாளில் ஊர்வலமாக வந்த மீனவ கிராம மக்கள் கடலில் பால் ஊற்றியும் பூக்களை தூவியும் கடலை சாந்தப்படுத்தினர். இதனிடையே சுனாமியில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.